Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 62:4. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். நம் தேசம் வாழ்க்கைப்படும். ஹல்லேலூயா. 78வது சுதந்திர தின விழாவாகிய இன்று கர்த்தர் நம் தேசத்தை, இந்தியாவை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அவர் நம்மீது பிரியமாயிருக்கின்றார். இந்தியா இயேசுவுக்கே என்ற முழக்கத்தோடு இந்திய மக்கள் அனைவரும் ரட்சிக்கப்பட வேண்டும், கர்த்தரே தெய்வம் என்று அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சையோடு கர்த்தர் இந்த நாளிலே நம்மீது பிரியமாயிருக்கின்றார். நம் தேசம் வாழ்க்கைப்படும். எல்லா இயற்கை பேரிடர் சீரழிவுகள் மத்தியிலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து அவருடைய பிள்ளைகளை பத்திரமாய் அவர் பாதுகாத்து வருவதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இன்று அவர் நம்மீது பிரியமாய் இருப்பதை இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆயினும் எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து அவர் விரும்புகின்ற வாழ்க்கையை நாம் தொடர்ந்து ஜீவிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம் தேசம் வாழ்க்கைப்படும். இந்த நாளிலும் பல இடங்களிலே கொடியேற்று விழா நடந்த போதிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பரிசுத்த ஆவியானவர் கொடியேற்றி நம்மை ஆசீர்வதித்திருப்பதற்காய் நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலே இந்திய தேசத்திற்காக, இந்திய மக்கள் அனைவருக்காக, பல்வேறு மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாடுகள் நிறைந்த இந்த தேசத்தை கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிக்க நாம் ஒவ்வொருவரும் நம் தேசத்திற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். யோவேல் 2:21 படி, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய நம் இந்திய தேசத்தை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து வந்த தயவிற்கு நன்றி அப்பா. இப்பொழுதும் நீர் எங்கள் மீது பிரியமாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் ராஜா. உமக்கு நன்றி, துதி, தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் எங்கள் தேசம் வாழ்க்கைப்பட நீர் உமது ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, இந்திய மக்கள் நீரே உண்மையுள்ள தேவன் என்று அறிந்து கொள்ள ஒரு விசை கிருபையாய் இறங்கி மீண்டும் ஒரு வாய்ப்பை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய ஆன்மீக கண்களை திறந்தருள வேண்டுமாய் மன்றாடி நிற்கின்றோம்.
கர்த்தாவே, நீர் நல்லவர் என்பதை அவர்களும் ருசித்து பார்த்து கொள்ள கிருபை புரிவீராக. அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உம்முடைய வல்லமையை காண்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம்மடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed Independence Day.